ஓம் சரவணபவா.
ஓம் சக்தி பராசக்தி. கங்கையம்மன் திருவிழா சுதந்திரமேடு கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் கங்கையம்மன் இங்கு சிறப்பாக அருள்பாலித்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக இந்த திருவிழா நடத்தப்படுகிறது. அம்மன் வீதி உலா வந்து ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அம்மன் அருளாசி அளிப்பது போல் மக்கள் இங்கு வீடுதோறும் ஆரத்தி எடுத்து அம்மனை வழிபடுவது தொன்று தொட்டு நடக்கும் ஒரு திருவிழாவாகும். மூதாதையர்கள் மிக சிறப்பாக நடத்தி வந்தார்கள். அந்த பாரம்பரியத்தை அப்படியே பின்பற்றி இப்போதுள்ள தலைமுறைகள் மிக சிறப்பாக நடத்துகிறார்கள். இந்த கங்கையம்மன் திருவிழா என்பது நீர் வளம் இல்லாமல் நிலவளம் செழிக்காது. அதனால் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று பெரியோர்கள் சொல்வார்கள். இந்த ஆடிப்பட்டம் விவசாயம் செய்வதற்காக அம்மனை குளிர்வித்து அம்மனுடைய நீர்வளம் கிடைப்பதற்காக கங்கை அம்மன் கங்காதேவி ஆகாய கங்கை தேவியாக விளங்குவதால் அந்த ஆகாயத்திலிருந்து வரும் நீரை ஆடிப்பட்டம் விதை விதைத்து அறுவடை செய்வார்கள், விளைச்சல் அறுவடை செய்வார்கள். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்திற்கு முன் இந்த அம்மனுக்கு ஊர்கூடி பொங்கல் வைத்து, அதை ஊரணி பொங்கல் என்பார்கள். பொங்கல் வைத்து அம்மனை வழிபடுவார்கள். அம்மனுக்கு வேண்டிய நெய்வேத்தியங்கள் தருவார்கள். இந்த கலசத்தை அம்மனுக்கு அங்கு அம்மன் குடம் எடுத்துக்கொண்டு வந்து வைத்து, ஆகாய கங்கை என்பதால் மேலே கூரை கிடையாது. இயற்கையான ஓலை மற்றும் செடிகளை கொண்டு இந்த கங்கையை அம்மன் திருவிழாவை கொண்டாடுவார்கள். இது கங்கை அம்மன் குளக்கரையில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் தாமரை. இங்கு சரஸ்வதி கடாட்சம் அதிகமாக உள்ளதால் இந்த ஊரில் வெந்தாமரை குளம், இது வற்றாத குளம். இது போன்ற குளம் பார்ப்பது மிக அரிது. இந்த அம்மன் கங்கைக்கரையில் அமர்ந்து மிக சிறப்பாக அருள்பாலிப்பதால் அங்கு ஊர் மக்களுக்கு அம்மனிடம் வளையல் வைத்து மற்றும் பழங்கள், தேங்காய், பூஜை புனஸ்கார எல்லாமே வைத்து கும்பம் போடுவார்கள். அந்த ஊரணி பொங்கல் அனைத்தும் வைத்து கும்பம் போட்டு அம்மனுக்கு நெய்வேத்திய ஆரத்திகள் காண்பித்து பின்பு எல்லோருக்கும் அந்த ஆரத்தியை இங்கு பூஜை செய்யும் பூசாரி அனைவருக்கும் அந்த ஆரத்தியை எடுத்து சென்று காண்பிப்பார். அந்த ஆரத்தியை தொட்டு அனைவரும் வேண்டி அம்மனுக்கு மனம் மகிழ அவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். அதே போன்று இந்த திருவிழா நடக்கும் முன்னமும் நடந்த பின்னும் கங்காதேவி வருண பகவான் ஆசியுடன் இந்த பூமியில் மழை பொழிவார். இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் மிக சிறப்பான பூஜையாகும். இந்த பூஜை ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி மிக சிறப்பாக நடத்துவார்கள். இது ஒரு புண்ணிய பூமி. இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இது போன்ற புண்ணிய பூமியில் நாம் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருப்பதும் மிக சிறப்பான ஒன்றாகும். பெரியோர்கள் தொண்டு தொட்டு இந்த பூமியை மிக சிறப்பாக எங்களிடம் கொடுத்து சென்றுள்ளார்கள். அவர்கள் ஆசீர்வாதத்துடன் இப்பொழுதிருக்கும் தலைமுறைகளெல்லாம் மிக சிறப்பாக இத்திருவிழாவை நடத்தி வருகிறார்கள். இங்கு இந்த பூமியில் வாஸ்து முறைப்படி இங்கு எல்லாமே அமைந்திருக்கும். அதனால்தான் இங்கு பாகவதர்கள் மற்றும் பக்தர்கள் அதே போன்று இங்கு வாழும் கிராம மக்களும் மிக சிறப்பான மனநிறைவுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நீர்வளம் மிக்க பூமி இந்த இடத்தில் 5 அடியிலேயே நீர்வளம் மிக்க பூமி இது. இந்த பூமியை சுற்றி உள்ள கிராமங்களில் இல்லாதவர்களுக்கு இங்கு நீர்வளமும் நிலவளமும் மிக சிறப்பாக இருக்கின்றது. அதே போன்று இந்த பூமியில் மட்டும் எப்பொழுதும் கங்காதேவி குளிர்ந்திருப்பதால் தண்ணீர் பஞ்சம் வந்ததே கிடையாது சுகந்தரம்பேட்டில்.